என்ன செய்றீங்க?
வேலை இல்லை எங்களுக்கு, வேலை இல்லை.
என்னம்மா? ஒரு நாளைக்கு உழைக்கிற காசை வச்சு உங்களோட வாழ்க்கையை ஓட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த கூட போய் நேற்று முந்தின பகுண்டை சரியான பக்கு.
ஆ
நாளாந்த சீவியத்தையும் கஷ்டமா இருக்குது.
ஆ
நாளாந்த சீவியத்தையும் கொண்டு போற கஷ்டமா இருக்குது.
எப்படி போகுது இஞ்சால இப்ப வியாபாரம்?
நார்மலா வெயில் இப்ப இந்த மாதம்.
நீங்கள் என்ன பாய்க்கிறதா என்ன வேலை செய்துட்டு?
ஒரு முன்னதான் மூட்டை உபயோக பாவிப்பேன்.
வணக்கம் வணக்கம் உறவுகளே. நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாண டவுன்ல நிக்கிறோம். யாழ்ப்பாண டவுன்ல பாத்தீங்கன்னா சரியான வெக்கையா இருக்கு. இப்ப சரியா நேரம் பன்னெண்டு மணி. என்னடா இந்த நேரம் டவுனுக்குள்ள இந்த கூலி வேலை செய்யறார்கள், மற்றது ரோட்ல இருந்து வியாபாரம் செய்யறார்கள், என்னென்ன மாதிரி மனநிலையில இருக்கிறான், இந்த வெயிலை பற்றி இந்த வெக்கையை பற்றி என்ன சொல்லி நம்ம நாங்கள் நேரடியாக கேட்டு பார்க்க போறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். ஐயா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம், வேலை செஞ்சோம்.
பூவாலசிங்கம். எவ்வளவு காலமா இந்த தொழிலை செய்து கொண்டு வரீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா
என்னன்னு சொல்ற உங்களோட தொழில?
நாட்டா நாட்டா
நாட்டாமா தொழில். எப்படி இந்த வெயில் காலத்துல என்ன மாதிரி தொழில் எப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு?
என்ன செய்யலாம்? கஷ்டம் செய்யலாம்.
எத்தனை மணிக்கு இந்த தொழிலை ஆரம்பிப்பீங்க ஒரு நாளையில?
எட்டு மணி கூடாது, எட்டு மணி கூடாது, எட்டு மணி கூடாது.
ஆ எட்டு மணிக்கு பிறகு.
ஓ
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
பல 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 மாதிரி தம்பி. இந்த இப்போ இப்போ வெளியே வெளியே தாழ கூடிய பண்ண முடியாது.
ஓமாம். என்ன இந்த வெயிலுக்கு வறுமையிலோட நிக்கிறீங்களா? தானே
அது பழகி போச்சு, சின்ன எங்களை பழகி போச்சு.
சின்னலேருந்து பழகிட்டு இந்த வெயில் என்ன மாதிரி வாழ மோசம் மாதிரி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்றீங்க?
ஓய் இதே இதெல்லாம் கூட இருந்து கையில் நாங்கள் ஏதோ ஆண்டன் விட்டு செய்யலைன்னா செய்ய முடியாது.
ஆ சரி, இந்த பொருளாதார நிலைமையில நல்லா சாமான விலை எல்லாமே கூடிட்டு இப்போ நீங்கள் இந்த மினக்கட்டு பாடுபடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஊதியம் பெறுவதோ இல்லாட்டி அந்த பாடுபடுற சம்பளத்தை
ஓ அப்படி இல்லை, அதை சாரதை வாங்கி கொண்டு போக முடியாது நாங்கள்.
ஒரு நாளைக்கு உழைக்கிற காசை வச்சு உங்களோட வாழ்க்கையை ஓட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ காணும், அளவு காணும்.
எவ்வளோ காணும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு?
நாங்கள் ரெண்டு பேர் தான் ஆயிரத்தஞ்சு ரூபா காணும்.
ஓ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா காணும் உங்களுக்கு.
ஓ மூணு பேர் சாப்பாடு
ஆஹா, எவ்வளோ இருக்கிற நீங்கள்?
ஒன்று தான் கோப்பை, இப்போ கொட்டணும்.
ஓமாம், இப்போ இருக்கிற கொட்டடி. எத்தனை வயசாண்டாலும் உழைச்சி வாழணும் என்ன?
அப்படித்தான் நீங்கள் எந்த வாழ்க்கை இப்படி அப்பா அப்படித்தான் செய்வாங்க.
ஆ ஆமாம்
அப்பா வேலை கண்ட வேலைகள் தொண்ணூறு வயது கூட செய்த வேலை செய்து மோசம் போயிட்டார்.
ஆமாம்.
அதுக்கு அண்ணா மோசம் போனார். நான் செய்வேன்.
சரி, இப்ப கணவர் என்னன்னா வேலை இல்லை வேலை இல்லைன்னு எல்லாம் இருக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் திரியிறாக்களுக்கு நீங்கள் சொல்ற அறிவுரை என்ன?
அது அவர் வந்து வேலை கண்டு வாரலவே சேலம் குடிக்கிறது கொண்டு வந்து தான் செய்யணும்.
ஓ ஆமாம். நீங்கள் என்ன பாய்க்கிறதா என்ன வேலை செய்துட்டு?
ஒரு நாள் முன்னெல்லாம் வீட்டை உபயோகிக்க பாவிப்பேன்.
ஆஹா, ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணும்?
காப்பு தான் குடிப்பேன்.
ஆ, காப்பத்தில் குடிப்பியல்.
நாற்பத்தாறு. ஓ,
காப்பத்தில் குடிக்கிறதுக்கு எவ்வளோ வேணும் காசு?
அது பல பல விலையில கிடக்குது.
ஆ,
ஆயிரம் ரூபாயிலேருந்து அறுநூறுவா மட்டும் கிடக்குது.
ஆயிரம்லேருந்து இப்போ ஆயிரத்தி அஞ்சு ரூபா லட்சம் என்னடா ஆயிரம் அறநூறுவா குடிக்கணும்.
அறுநூறுவா மட்டும் கிடக்குது. அறுநூறுவா குடிப்பேன் நாங்கள்.
இல்லாட்டிக்கு என்ன உடம்பு அந்த களைப்பு தீராது என்ன?
புரியல அது. ஓ,
மத்தியம் சாப்பிட்டாச்சும்?
மேலே கிடக்குது சார்.
ஆ,
பறிச்சு போட்டு தான் சாப்பிடுவேன்.
பறிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். மாறி மாறி ஓட வேண்டியானே என்ன?
ஓ
சரியா யானே? ஓகே, நன்றி ஐயா.
ஓ.
வணக்கம்.
வணக்கம், என்ன பேரு இஸ்மாயில்.
உங்களோட பெயர்? இஸ்மாயில். என்ன மாதிரி வியாபாரம் போகுது?
வியாபாரங்கள் மிக மோசமா இருக்குல்ல. மேல முதல் முக்கியமாக ஜனங்கள்ட்ட சல்லி இல்லை. நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக தொழில் பற்றாக்குறையும்
ம்
மக்களுக்கு தன்னை அந்த வான முக்கியமான உணவு தேவையை கூட பூர்த்தி செய்யறதுக்கு இயலாம இருக்கு. ஒரு நாளைக்கு கூலி செய்ய கூலி கூலி மக்களுக்கு நிரந்தரமான தொழில் இல்லை.
ஓமோ. ம்
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கூலி ஆக்களை கொடுக்குறாங்க.
ம்
அது சாப்பாட்டு தேவையை கூட பூர்த்தி செய்ய கஷ்டமா இருக்கு.
அது சரி.
ஏனைய மேலதிகமான உட உடைகள் ஏனைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு அந்த வருமானம் போதாம இருக்கு.
ஓமோ.
ஓ தொழில்களை கடத்தொழில்கள்ல மிக மக்கள் ஆஹ் பல பின்னல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்பார்க்குறாங்க.
ம்
இந்த மக்களுக்கு பல துன்பங்களும் துயரங்களும் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு செய்த அநியாயங்கள், இந்த மக்கள் அவங்க செய்த சதிகளை இந்த மக்கள் தங்களோட தோல்ல சுமக்க வேண்டிய காரணமா இருக்குது.
ஓமோ. ம்
அதால இந்த மக்களுக்கு பெரிய ஒரு பெரிய பெரிய சோதனையான காலங்களா இருக்கு இப்ப.
அது சரி.
இந்த நாட்டுல மீண்டும் ஒரு நல்லாட்சி ஏற்பட்டு இந்த நாட்டுல இந்த மக்கள் நிரந்தர நிம்மதி அடைகிறேன்டா அது பெரிய ஒரு இன்றைய சூழ்நிலையில கேள்விக்குறியா தான் இருக்குது.
என்ன அந்த வெயில் வேற எப்படி இருக்கு?
ஓ வெயில் இந்த ஆகவுமே உஷ்ணம் யாழ்ப்பாணத்துல தான் கூடுதலா இருக்குதுன்னு சொல்லி போட்டு வாழ காலநிலை அவதான நிலை சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ம்
நேற்று கூட நாற்பத்தி ஒன்று தசம் வெப்பநிலை பதியப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு அதே மாதிரி தான் இருக்குது.
என்ன மாதிரி இப்ப நீங்க இதுதான் வியாபாரம் செய்றீங்க என்ன?
அது வியாபாரங்கள் பண்றேன்னு நாங்க சின்ன வியாபாரம், பெரிய முதலீடுகள் இல்லை. முதலீடுல இருந்த முதலீடுகள்லாம் கடந்த காலங்கள்ல பிரச்சனைகள் காரணமாக அப்படி இப்படி எல்லாம் முதலெல்லாம் அடிபட்டு போச்சுது.
ஆ
ஆஹ் இன்றைக்கு வேற தொழில் செய்யறதுக்கு பெரிய பெரிய முதல்களும் இல்லை. கஷ்டமான வேலைகளை செய்யவும் இயலாது.
பாரமான செய்ய மேலாத சூழ்நிலையில இந்த
ஆ இப்போ நார்மல் எவ்வளோ பார்க்கலாம் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு இது இது பண்ண இது சும்மா பெரிய ஒரு சொல்றதுக்கு இல்லை. இந்த இந்த வியாபாரத்துல பத்து இருநூறுவா தள்ளி சம்பாதிச்சு போதாது.
ஆ ஓ
இனி நாங்க இந்த பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் மனநிலை இந்த இது ஏனைய நோய்களால் பாதிக்கப்பட்டதால தொடர்ந்து பெரிய தொழில்களை செய்யறது கஷ்டமா இருக்குது, இயலாம இருக்குது.
ஏழாயிரம்
இதுகளை செஞ்சு கொண்டு ஏதோ நாளாந்த சீவியத்தையும் கஷ்டமா இருக்குது.
அந்த சிவிஎம் போகுது. ஆ
நாளாந்த சீவியத்தையும் கொண்டு போற கஷ்டமா இருக்குது. இப்படி நிற்கிறோம். நல்ல நல்ல.
சரி ஐயா, என்ன நன்றி ஐயா.
ஓம் ஆமாம். ஓ, நீங்க எங்க?
நான் இந்த யூடியூப் சேனல் ஒன்று வச்சுக்கிறேன், அதில் பதிவு செய்கிறேன் இந்த மக்களோட வாழ்க்கையை.
ஆ சரி சரி. ஆ ஓம் ஆமாம். நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். இப்படியான பணிகள் தொடரப்படணும்.
சரி ஐயா,
இப்படியான பணிகளை செய்யறதால நல்ல விளைவுகளை எதிர்பார்க்கலாம். நல்ல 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 நல்ல.
சரி சரி ஐயா. ஐயா வணக்கம்,
ஆ ஓ நவர நவ நவருது
உங்களோட பெயர்? நவரத்தினம். எப்படி வியாபாரம் போகுது?
சும்மா நோமலாக போய்கொண்டே இருக்கு. இப்போ வெயில் சீசன் தானே,
போமா. என்னென்ன வச்சுக்கிறீங்க உங்களோட கடையில் சொல்லுங்களேன்.
எல்லாம் பல வகையெல்லாம் பழையெல்லாம் கிடக்குது.
ஒரேஞ்சு என்ன விலை?
ஆரஞ்சு இருக்குது, அது இருநூற்றம்பது ரூபா, இருநூறுவா.
ஆப்பிள்
ஆப்பிள் அது எண்ணூறுரூவா, எழுநூறுவா, அஞ்சூறுரூவா.
மூணு ஆப்பிள் அஞ்சூறுரூவா.
ஓ ஓ அஞ்சூறு.
இந்த பச்சை ஆப்பிள்
அது எழுநூற்றம்பது.
எழுநூற்றி ஐம்பது ரூபா. எத்தனை? மூண்டா?
மூன்று மூன்று.
விலை தானே என்ன?
ஆ இப்போ சாதுவான விலை தான். குறைஞ்ச மடம் தான் விலை கூட.
ஆமாம் ஆமாம். பட் எஞ்சால என்ன கிடக்கு?
யாரை பாப்பா
இந்த இது கிடக்கு என்ன? இது என்ன என்ன மாதுளை?
மாதுளை மாதுளை இந்தியன்
இந்திய மாதுளையோ? இந்திய மாதுளை என்ன விலை?
அது அறுநூத்தம்பது எழுநூறுவாய்க்கு.
எண்ணூறுரூவா. இஞ்சால இருக்கிற பத்து அப்பளம்
அது கிலோ நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா.
நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா. இந்த பப்பா பழம்
அது கிலோ முந்நூற்றம்பது.
கிலோ முந்நூற்றம்பது.
பப்பாசி வாங்கி தான் தட்டுப்பாடு.
சரி, தட்டுப்பாடோ எப்படி போகுது இஞ்சால இப்போ வியாபாரம்?
ஓ நார்மலாக வெயில் இப்போ இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம்
வெயில் வெய்ய கொளுத்து தானே.
சரியான குறைவு தானே.
எங்க இந்த ரோட்டை பேர் அந்த ரோட்டை அப்படியே வைக்க விட கூட மூஞ்சியது தானே.
அது நான் வேற அவ்வளோதுக்கு வெயில். அடுத்த அடுத்த மாதம் தான் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கு.
இன்றைக்கு என்ன கொஞ்சம் கூடுமென்னு சொல்றாங்களே என்ன?
ஓ
நாற்பது நாற்பத்தி ரெண்டு பாக.
வெயில் கூடுமாட்டம் காய்க்கிறேன்.
ம் சாப்பிட்டாச்சோ?
ஆ இல்லை எனிதான் எனிதான்
என்னதான் எவ்வளோ காலமா இந்த தொழில் செய்கிறீங்க?
இது குறைஞ்ச ஒரு நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷமா செய்து கொண்டு வரீங்க.
ம்
என்ன மாதிரி இப்போ ஒரு நாளும் கிடைக்கிற வருமானம் இப்போ வாழ்க்கை செலவை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஆ இப்போ எல்லாம் எல்லாரும் இப்போ எல்லாரும் கல்யாணம் கட்டிக்கிட்டு எல்லாம் கொடுத்து இப்போ தனி தனியாக தான் இருக்கு.
ம் நீங்க தனியாக தான்?
அப்போ காரணம் தான் சும்மா நோமெல்லாம் வீட்டில் இருக்கட்டான் பிள்ளைகளும் சும்மா நோமெல்லாம் போ பொழுது போகட்டும்.
ஆமாம்.
இதில் வந்து
அது சரி அது சரி. ஆ இந்த வீட்டுல இருந்து என்னத்தை காண்டானே வருத்தம் துன்பத்தை தேடுறா விட.
சரி சரி அதான்.
ஆ இதுல இருந்தா உழைப்பா போயிருமே என்ன?
ஆ இல்லை ஆ வேறு நாலு பேரோட காய்ச்சாச்சு.
ஆ பொழுது போயிருமே என்ன?
அதான் பொழுது போடும். வீட்டில் இருந்தால் வருத்தம் தான் உட்கார்ந்தோண்டு இருக்கு வருத்தம் தான்.
அது சரி அது சரி. தொடர்ந்து அப்படியே நிக்கிறானே என்ன?
ஆ இல்லை இருப்பேன் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
ம் ம் ஐயோ, எனக்கு கொஞ்ச நேரம் நிக்கவே இந்த கடவுளை, ஐயோ என்னால தாங்கலாம் இருக்கா?
நண்பராக கொஞ்ச நேரம் நிற்பேன், இருப்போம். அதுதான் அதுதான் எப்படி போகுது எங்களோட வாழ்க்கை.
ம் அது சரி.
புதிய பழம் இல்லை.
ஆ, கால் கிலோ அறநூறுவா.
அம்மா எங்க எங்க போறீங்க? எங்க போறீங்க?
சும்மா சும்மா கதை என்ன, சும்மா கதை என்ன?
எங்க நான் போறேன்?
நாங்கள் பண்டத்து
பண்டத்தரிப்பு. என்ன செய்றீங்க?
வேலை இல்லை எங்களுக்கு, வேலை இல்லை.
என்னம்மா வேலை இல்லை. என்ன செய்த நீங்க முதல்?
முதல் வியாபாரம் செய்த
வியாபாரம் செய்ய. என்ன தலையில மேல
ஆ சொல்லுங்க.
வேலையில இது உடுப்பு ம் வீடுகளுக்கு போட்டு வாங்க.
உடுப்பா? எங்க வீடுகளை போட்டு வரீங்க?
வீடுகள்
ஆஹா, இப்ப எங்க வீட்டை போறீங்களோ?
நல்ல இனிப்பா இனிப்பு தான், இது இனிப்பு தான்.
நான் பள்ளத்திற்கு போகிறோம்.
பண்டத்தறிய போறீங்க. சாப்பிட்டீங்களோ?
இல்லை சாப்பிட இல்லை, போய் தான் சாப்பிடுவோம்.
வாங்களேன் சாப்பிடுவோம் கடையில.
எங்க வேண்டாம்.
உங்களோட பேர்?
விக்னேஸ்வரன், தவசி விக்னேஸ்வரன், நீர்வேலி கோஆபரேட்டிவ்.
எங்க வேலை செய்றீங்க? ஆஹா.
வெயில் கொடுமை, வாகனம் மூடியலாது.
ஓ
வாகனம் அவ்வளோ வாகனம் பக்க, இன்ஜின் பக்க, நில பக்க, மேல் பக்க, பார்த்து பக்கேண்டா தெரியும் வாழ இல்லாது.
ம் மேல் பக்க.
டிரைவிங் செய்து சாக வேண்டியதான், வேறு ஒன்றும் செய்யலாது. அவ்வளோ பக்கு.
எவ்வளோ காலம் டிரைவிங் செய்வீங்க?
நான் டிரைவிங் சங்கத்துக்கு தான் வந்து வேலை வந்தேன்.
ம்
டிரைவிங் ஒரு இருபது வருஷம் செய்து கொண்டு இருந்தேன். அவ்வளோ கஷ்டத்துல டிரைவிங் செய்து கொண்டு தான் இருக்கோம். இந்த அக்கிரண்டு வார காரணம் இந்த பெருக்கிய கூட தான் எதிர்பாராம முடியிருக்காராம் பாரான் கண்ணுகளையும் மின்னி மின்னி.
கேள்வி கூட தான். ஆமாம்.
அதான் அக்கிரனும் கூட அதான் பெக்க தான் காரணம்.
என்ன மாதிரி இப்போ இந்த டிரைவராக இருக்கிறதால இந்த வருமானம் என்ன மாதிரி இருக்கு?
வருமானமும் உள்ள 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 சம்பளம்
உங்களை ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்க்கலாம்?
ரெண்டாயிரம் ரூபா
ரெண்டாயிரம் ரூபா. சாப்பாடு சேர்த்தோ
எல்லாம் இல்லை, நாங்களாம் சாப்பாடு எல்லாம் நாங்கள் நாங்களாம்
நீங்களாம் சாப்பாடு. ஆஹா. என்ன வெக்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு நாற்பது பாய்க்கு கூட சொல்றாங்க.
இந்த கூட போய் நேற்று முந்தின பகுண்டே சரியான பக்கு புக்கை தாங்கல.
ஆ
அது இவ்வளோ நெருப்பு நெருப்புக்கு நிற்கிறேன், இதுக்கு நிற்கல.
தாங்கல என்ன?
இப்போ இதுல உண்மையாக தண்ணி உண்டு பாருங்க, நெருப்புல நிற்கிறேன், இதுல நிற்கல.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ புக்கியா இருக்கு. இந்த முகங்களை பாருங்க என்ன மாதிரி அளவு ம்
இல்லை அதாச்சி போய் கிடக்க என்ன? சரி, சாப்பிட்ற நேரம் வர ஜூஸ்
இனி பாருங்க, ரெண்டு மூணு மணி பாருங்க, இன்னும் ஒக்கிரியமான ஒக்கியா இருக்கு.
வேற வேற இன்னும் மோசமாக பண்றாங்களே என்ன?
மேல வேற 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 புக்கியா தான் கூட இருக்கு. அவ்வளோ புக்கியா இங்க பாருங்க. இப்படி ஹெல்மெட்டோட பாருங்க, விரைக்க பாருங்க, அந்த சூரியன் ஒளி எக்கோ பண்ணது திரும்பி.
ஆ ஆகல என்ன?
ம்
சரி, அப்ப நீ இந்த சாமான ஏத்திட்டு போக வேண்டியதா?
என்ன வலிக்கிறவங்க இல்லை இல்லை, என்ன இருக்கு அங்கால பின்ன கேட்டவங்க வந்து பிரிக்கையில பிரிக்கேன்றது என்ன இருக்கு இந்தியாவில் அவற்றையில இருந்தவங்க பின்ன கேட்டவங்க.
எங்க போமாமா. சரி அண்ணியா.
ஓ சரி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பெயர்?
ஏடா ஏடா
ஜெயராசா. என்ன செய்யறீங்க உங்களோட வேலை?
லொரிதான் வேலை செய்யும்.
லொரியில என்ன மூட்டை ஏத்துறதோ? எவ்வளோ ஆழமா செய்யறீங்க?
பத்து வருஷம் பத்து வருஷம்
பத்து வருஷமா செய்யறீங்க. என்ன மாதிரி இந்த வெக்க எப்படி இருக்கு?
வைக்கிறது கஷ்டம் தான். என்ன செய்யற, கஷ்டப்பட்டு இருந்தா என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாது. அப்படி என்ன செய்து குடிக்கத்தான்
சரியா சரி, ஆள மோசமா இருக்கா நண்டைக்கு? ஒரு நாளைக்கு என்ன மாதிரி உங்களுக்கு சம்பளம்?
ஒரு நாளைக்கு மூட்டை கணக்கு தான் வரும்.
எவ்வளோ மூட்டை கணக்கு என்ன?
மூட்டை கணக்கு தான் வரும். பத்து ரூபா வரும், பதினஞ்சு ரூபா வரும், பத்து ரூபா வரும், பதினஞ்சு ரூபா வரும்.
சரி என்ன? ஆ ரைட், ஓகே ஓகே. எப்படி தொழில் போகுது?
இப்போ வைக்க செய்யாத கஷ்டம். வேலை ஆட்களை கொண்டதும் இல்லை.
ஆஹா, சரியான கஷ்டம்,
ஆட்கள் இல்லை, இதில் போய் செய்யலாம்.
சரியான கஷ்டம். என்ன வெயில் ஆள் மோசமா இருக்கு என்ன?
நாங்கள் மூன்று மூன்று பொம்பளை மூன்று பொம்பளை வந்தாங்க.
ஆமாம்.
பொம்பளை நல்லா படிக்கிற கஷ்டம் தானே.
ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைக்கலாம் இந்த செருப்பு தைக்கிறதால?
ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சு வரும். ஆயிரத்தி அஞ்சு அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் யாழ் நகருக்கு வருகை தந்து யாழ் நகரப் பகுதியில் கூலித்தொழில் செய்யும் தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகளை நேரில் கண்டு அவர்களுடைய மனநிலையையும் இன்றைய இலங்கையின் பொருளாதாரத்தோடு அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாங்கள் கேட்டு அறிந்து கொண்டோம். அத்தோடு அதிகளவான இந்த வெப்பநிலை காலப்பகுதியில் அவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் கேட்டு அறிந்து கொண்டோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பானுஷன். நன்றி, வணக்கம்.